தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள கால் டாக்ஸி டிரைவர்களை கொடூரமாக கொலை செய்துவிட்டு காரை கடத்தும் மர்ம கும்பலை பிடிக்க உதவி ஆணையர் தலைமையில் சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்ன குமாரவேல், சௌக்கியமா?
நல்லா இருக்குங்க சார்.
ஆமாம், இன்ஸ்பெக்டர் எங்க?
சார் அவர் மெடிக்கல் லீவில் இருக்காருங்க சார்.
அப்படியா?
ஆமாம் sir.
Okay. Call taxi driver murder கேஸை நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன். நீங்களும் என் கூட இருந்து கோஆப்ரேட் பண்ணணும், ஓகேவா?
Okay sir.
அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா கால் டாக்ஸி ஆஃபீஸ்க்கும் உடனே ஃபேக்ஸ் அனுப்பணும்.
அனுப்பிடுறோம் சார்.
நம்பர் ஒன், சந்தேகப்படுற மாதிரி யார் கேப் புக் பண்ணாலும் இமீடியட்டாக அவங்க கண்ட்ரோல் ரூமை காண்டாக்ட் பண்ணணும்.
Okay sir.
Number two, அவங்க காண்டாக்ட் பண்ணுற செல் நம்பரும் அவங்க கொடுத்துருக்க ஐடி நம்பரும் மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ண சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நம்பர் த்ரீ, இம்மீடியட்டாக எல்லா கால் டாக்ஸிக்கும் ஜிபிஎஸ் மஸ்ட் வச்சே ஆகணும்.
Okay sir.
Ramadoss நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
sir, Okay sir.
உங்களுக்கும் தான்.
Okay sir.
சொல்லு.
அண்ணா, செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
ஷெட்டுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போ. ஓகே?
என்னண்ணே அந்த பசங்க பணம் கேட்டா கணக்கு வழக்கு இல்லாம கொடுத்துட்டு இருக்க? அன்னைக்கு அந்த பையன் என்ன துள்ளு துள்ளுனா மறந்துருச்சா?
அண்ணா, நீங்கள் ஒன்றும் பணம் சும்மா தரல. டிரைவரை கொன்னுட்டு காரை கடத்திட்டு வந்து தரோம், அதுக்கு தான் பணம் தரீங்க. டிரைவரை தூக்குன எங்களுக்கு உன் ஆளை தூக்க எவ்வளோ நேரம் ஆகும்? பார்த்து இருக்க சொன்னேன், நல்லதுக்கு இல்லை.
டேய், ஓவரா சீனா போடாத, சீன் ஆயிடும்.
ம்.
அண்ணே பயம் தானே முக்கியம். பயம் போச்சுன்னா நம்ம இடத்துக்கு பசங்க வந்துருவாங்க, தனியா தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கண்ணே. அவங்க பயத்தோட இருந்தாதான் நல்லா யோசிச்சுப்பாரு.
ஹலோ. ஆ சார், நான் கால் டாக்ஸி டிரைவர் சரவணன் பேசுகிறேன்.
சொல்லு தம்பி, என்ன விஷயம்? என்ன திடீர்னு கால் பண்றீங்க?
ஒன்றும் இல்லை சார், உங்களை நேரில் பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஃப்ரீயாக இருக்கீங்களா சார்?
சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
சார், காரை திருடுறவன் விற்கிறவன் யாராவது ஒருத்தனை சொன்னீங்கன்னா போதும், என் ஃப்ரெண்டை கொலை பண்ண மொத்த கேங்கையும் நான் பிடிச்சிருவேன்.
பிடிச்சிருவீங்களா?
இங்க போலீஸே குற்றவாளியை கண்டுபிடிக்க திணறிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய நெட்வொர்க் தம்பி, செயின் லிங்க் மாதிரி போயிட்டே இருக்கும். குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால இந்த மாதிரி கேஸ் எல்லாம் அப்போதைக்கு அப்பவே பேசி போலீஸ் ஸ்டேஷன்லயே கேஸை க்ளோஸ் பண்ணிடுவோம். சம்பந்தப்பட்ட குற்றவாளி யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு போலீஸ்காரனா அதை நாங்க வெளியில சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டோம். அதான் எங்க ரூல்ஸ். கொலை செய்யப்பட்ட கால் டாக்ஸி டிரைவர் உங்க ஃப்ரெண்டுங்கிறனால நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க. இந்த கேஸை லீகலா மூவ் பண்றதை விட அன்அபிஷியலா மூவ் பண்ணுங்க. நான் ஒரு வக்கீல சொல்றேன், நீங்க அவரை போய் பாருங்க.
மேக்ஸிமம் கார் திருடுற கேஸ் எல்லாம் நான் தான் அப்பீர் ஆவேன், பெயில் போடுவேன். பட் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கால் டாக்ஸி டிரைவரை கடத்தி கொலை பண்ணுற கேஸில் நான் அப்பீர் ஆனதில்லை. நான் வேணா பழைய அக்யூஸ்ட் நேம் லிஸ்ட் எல்லாம் தரேன், நீங்கள் வேணா விசாரிச்சு பார்த்துக்குங்க.
Okay sir.
என்னதல சொல்ற? கால் டாக்ஸி டிரைவரை மர்டர் பண்ணிட்டு காரை தூக்கிட்டாங்களா?
ம்.
இதை பாரு தல, எவ்வளோ பெரிய காரா இருந்தாலும் அசால்ட்டா தூக்குவேன். அதுக்குன்னு ஒரு டிரைவரை மட்டை பண்ணிட்டு காரை தூக்குற மட்டமான ஆள் நான் கிடையாது, புரிஞ்சுதா?
ஏய், நீ சொல்ற மாதிரி எனக்கு யாரும் தெரியாது, புரியுதா? ஜெயில இருந்து வந்து நாலு நாள் தான் ஆச்சு, இன்னும் தொழிலு கூட போல, கையில ஒரு பைசா கூட இல்ல. செம்ம காணில் இருக்கிறான், போயிடு ஒரு அடியா. வந்துடுறானுங்க காலங்காத்தால.
யாருங்க?
சகாய சாரை பார்க்கணும்.
இந்த உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க.
யாருன்னு கேளு.
நீங்க?
கால் டாக்ஸி டிரைவர்னு சொல்லுங்கள்.
கால் டாக்ஸி டிரைவரா?
ஆ, இதோ வரேன். யாருங்க வேணும்?
சார் வணக்கம் சார், நான் கால் டாக்ஸி டிரைவரு.
ம், என்ன விஷயம்?
உங்களை பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன். இல்லை சார், உங்கள் கூட கொஞ்சம் தனியாக பேசணும்.
தப்பா எடுத்துக்காதப்பா, என்ன யாருன்னு தெரியாம பேசிட்டேன். எவன் வீட்டில் கார் திருடு போனாலும் போலீஸ்காரன் முதல்ல என் வீட்டுக்காக தான் தட்டுறான். அதனால இந்த தொழிலை ஒரேடியா விட்டேன்.
அண்ணா, வேற எங்கேயோ திருட்டு கார் சேல்ஸ் கிடைக்குமாண்ணே? கம்மி ரேட்டில் ஒரு கார் தேவைப்படுது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் சிந்தாரிப்பேட்டையில் இருக்காரு.
அண்ணா, ஒரு இங்கே மெக்கானிக் வேலுன்னு யாராவது இருக்காங்களா?
அப்படி யாரும் தெரியாது, அங்கே போய் கேளு.
ம் சரிண்ணே.
ஆ,
சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள கால் டாக்ஸி டிரைவர்களின் தொடர் கொலை சம்பந்தமாக மர்ம கும்பலை பிடிக்க சந்தேகப்படும் குற்றவாளிகளை பிடித்து விசாரிப்பதில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
என்ன ராமதாஸ், கால் டாக்ஸி மர்டர் கேஸில் சந்தேகப்படுற எல்லா அக்யூஸ்டையும் பிடிச்சாச்சா?
எல்லா அக்யூஸ்டும் பிடிச்சாச்சு சார்.
எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா?
எல்லா பயிலும் உள்ளதான் இருக்கானுங்க.
ஆ.
பார்த்துக்கலாம்டா.
உங்களெல்லாம் எதுக்கு பிடிச்சி கொண்டு வர சொன்னேன் தெரியுமா? சமீப காலமாக கால் டாக்ஸி டிரைவரை கொலை பண்ணி காரை கடத்தி கொண்டு போகிற கும்பலுக்கும் உங்களுக்கும் லிங்க் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். நான் நினச்சேன்னா உங்களை அடித்து கூட உண்மையை வாங்க முடியும். நான் அதை விரும்பலை. நீங்களாவே உங்களுக்கும் அவங்களுக்கும் என்னென்ன லிங்க் இருக்குங்கிறத சொல்லிடுங்க. அப்படி சொன்னீங்க உங்கள் மேலே உள்ள கேஸெல்லாம் க்ளோஸ் ஆகிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். யார் யார் என்னென்ன பண்ணுறீங்கன்ற லிஸ்ட் எனக்கு வேணும், சொல்லுங்கள்.
சார், சிட்டில எவ்வளவு பெரிய ஏரியாண்ட காரை நிப்பாட்டி இருந்தாலும் அசால்ட்டா கெத்து பண்ணி காரை தூக்கும் சார்.
தொழிலை விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு சார்.
ஸ்டைலே வேற சார். கார்லாம் தூக்க மாட்டோம், கார் அப்படியே தான் இருக்கும். கார்ல இருக்க இன்ஜினையும் டயரையும் கழட்டி வித்துருவேன், அதுக்கு தனி ரேட் சார்.
நல்லா எப்பேற்பட்ட காரா இருந்தாலும் அசால்ட்டா அச்சு தூக்கும் சார்.
நீங்க சொல்ற ஆளு இது வரைக்கும் இந்த ஏரியால பார்த்ததே இல்லை சார்.
எல்லாம் காண்டாச்சு சார். காரெல்லாம் ஹைடெக்கா மாறிச்சு சார். பக்கத்துல போனாலே சவுண்ட் விடு சார்.
சார் நான்லாம் ஒன்லி பிட் பாக்கெட் தான் சார். ரன்னிங்லேயே ஏறி ரன்னிங்லேயே இறங்கிடுவேன் சார்.
தொழிலை மாத்திட்டு வேற தொழிலுக்கு போயிட்டேன் சார்.
சார் என் பேர் பைக் பிரபா சார். எப்படிப்பட்ட காஸ்ட்லி பைக்கா இருந்தாலும் அசால்ட்டா தூக்கிடுவேன். போன வாரம் கூட ஒரு பைக் வந்தது, ஏதோ டியூக்காம கம்பெனிக்காரன் கூட வச்சிருக்க மாட்டான், அசால்ட்டா தூக்கிட்டு வந்துட்டேன். அதான் சார் நம்ம வேலை.
சார் ஜெயின் சேகுமார் சார் என் பேரு. கழுத்துல மட்டும் தான் கை வைப்பேன், வேற வேலை எதுவும் தெரியாது sir.
Only bureau pulling.
Sir என் பேரு செல்லு சேகர். எல்லா மாடல போனும் வச்சிருவேன், ஐபோனை தவிர. ஏன்னா அதை அச்சா ஐஎம்ஐ நம்பர் வச்சு புடிச்சிருவாங்க.
சார் மூணு வருஷமா திருடுதல் பண்றேன், நான் இது மாதிரி கேஸ் எல்லாம் பார்த்தது இல்லை.
கால் டாக்ஸி டிரைவரை மட்டம் பண்ணிட்டு அந்த மாதிரி காரெல்லாம் தூக்க மாட்டேன் சார்.
ராமதாஸ் இவனுங்களுக்கு இந்த கேஸ்க்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தோணுது.
சார்,
இவனுங்களை ரிலீஸ் பண்ணுங்க.
சார் இந்த மாதிரி ஆயிரம் கேஸை பார்த்தவனா தப்பாக எடுத்துக்காதீங்க. இவனுங்களை விசாரிக்கிற மெத்தடே வேற. அப்படி விசாரிச்சா எல்லா உண்மையும் கேட்கிறவானுங்க.
இல்லை ராமதாஸ், இவங்களுக்கும் அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இவனுங்களை பற்றின டீட்டெயிலாக டீட்டெயிலாக வாங்கிட்டு இவங்களை அனுப்பிடுங்க.
சரி சார். ஏதோ இவனுங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. ஏய் வரிசையாக வாங்கடா. உங்கள் உண்மையான அட்ரஸ் சொல்லணும். ஒவ்வொருத்தரா வாங்க. உன் பேர் என்னடா?
செல்லு சேகர்.
ஆ எழுது. முதல்ல சலூனுக்கு போய் முடிய விட்டு.
சார் என் கெத்தே அதான் சார்.
எழுதிட்டியா நீ? ஆ நீ போட்டியா?
போட்டாச்சு சார்.
எல்லாரும் போட்டாச்சா?
போட்டாச்சு சார்.
சரி கிளம்புங்க.
அப்பா, சரவணனோட ஃப்ரெண்டு கமலநாதன் செத்துல இருந்து அவன் ஒரு மாதிரியாவே இருக்கான்ப்பா. அவன் பாட்டுக்கு வர்றான் போறான், என்னன்னு கேட்டா கூட ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான்ப்பா. நீயாவது சொல்ல.
கவலைப்படாதீங்கப்பா, நான் சொல்றேன்.
இரு, அம்மா பேசணுங்கிறா.
கொடுங்கப்பா.
ஹலோ தம்பி.
சொல்லுங்கம்மா.
அவனுக்கு என்னப்பா ஆச்சு? சரியா சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், பித்து பிடிச்ச மாதிரியே அங்கேயும் இங்கேயும் அலையிறான்ப்பா. இத பாரு, அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் உயிரோடவே இருக்க மாட்டோம்.
நான் இருக்கேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சொல்லேன்.
தம்பி, இப்போ எங்க இருக்க?
அண்ணா பைக் சர்வீஸ் விட்ருக்கேன், அதனால கால் டாக்ஸியில் உங்க பார்க்க வந்துட்டுருக்கேன்.
கால் டாக்ஸி டிரைவரை போட்டு தள்ளிட்டு காரை கடத்தின கேஸ்ல உன்னையும் நம்ம பசங்களையும் போலீஸ் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் உஷாராயிரு. இப்ப போன்ல எதுவும் பேச வேணாம், நேரா பேசுவோம். ஷெட்டுக்கு வா.
அண்ணா நான் உன்னோட தம்பிண்ணா, என்னை யாரும் தொட்டு விட பார்க்க முடியாது. நான் பார்த்துக்கிறேண்ணா, வச்சிருண்ணா.
ஹலோ
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ரெண்டு நாளா என் தம்பியோட போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எவனோ கெச்சி போட்டு என் தம்பியை தூக்கி இருக்கான். ஒரு இடம் விடாம தேடுங்க. எல்லா ஏரியா பசங்களையும் ஒருத்தனை விடாம விசாரிங்க. ஹலோ, என் தம்பிய ஒருத்தன் தூக்கி இருக்கான். அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
யோ, உன் தம்பியை ஒருத்தன் தூக்கி இருக்கான்னா அவன் உனக்கு வேண்டாதவனா தான் இருக்கணும். அவன் யாருன்னு நல்லா யோசிச்சு பாரு. ஓகே தானா?
தனா, உன் பின்னாடி நாலு பசங்க இருந்தா பெரிய பருப்புன்னு நினைப்பா. ஏரியால தொழில் செய்ய முடியாதானா? பூலோகம் யாருன்னு காட்ட வேண்டியதா வந்துடும்.
செஞ்சிடலாமண்ணே.
ஏய் அடங்கு. ம்
சொல்ல சொல்ல இப்ப செஞ்சிடணும் அவனை.
ம்
உன்னைய செஞ்சிருவேன்டா.
மகி, அன்னைக்கு கார் ஷெட்ல ஒருத்தன் தகராறு பண்ணான்ல, அவனை தூ.